அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் மிக பாதுகாப்பாக இருங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து அதிகாரிகள் மாற்றம். நம்ம ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்தோம். அடுத்ததாக அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட வேண்டியது இருந்தது. அதிகாரிகளும் மாற்றப்பட்டு கொண்டு வருகின்றனர். நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறி கொண்டு வருகின்றது. கிட்டத்தட்ட தமிழக முதல்வரின் தனிச் செயலாளராக UDAYACHANDRAN IAS அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். இவருக்கு உயர்கல்வித்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பள்ளிக்கல்வித்துறை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமான ஒரு தகவல் அது. வெயிட்டேஜ் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த சிஸ்டத்துக்கு எதிரானவர். வெயிட்டேஜ் முறையை குப்பு சரியானதல்ல அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஆதரவானவர். இவர் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வயதிலே ஐஏஎஸ் ஆனவர். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். சரிங்களா? அடுத்ததாக பள்ளிக்கல்வித்துறையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. சமச்சீர் பாடத்திட்டம், டிஎன்பிஎஸ்சியில் ஆன்லைன் அப்ளிகேஷன் கொண்டு வந்தது, இன்னும் பல நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. அதே சமயம் மிக முக்கியமான விஷயம் ஒரு விஷயம், நீண்ட காலமாக பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி போன்ற இடங்களில் வந்து பஞ்சாயத்து தேர்தல் நடத்தப்படாத ஒரு சூழல் இருந்தது. அந்த பஞ்சாயத்து தேர்தல் நடத்த மிக முக்கியமான ஒரு காரணமானவர். இவருடைய காலத்தில் தான், இவர் ஆட்சியராக இருந்த காலத்தில் தான் பஞ்சாயத்து தேர்தல் வந்து நடத்தப்பட்டது. அடுத்ததாக அதிகாரிகளோட பேச்சை கேட்கலை அப்படின்னு சொல்லிட்டோம். செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சை சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லிட்டோம். பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து வேறு பொறுப்புக்கு மாற்றப்பட்டவர் இவர். சரிங்களா? அதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ மீண்டும் பள்ளிக்கல்வித்துறை பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க அவருக்கு, உயர்கல்வித்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும். வேறு என்ன இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் கியூஆர் குறியீடு கொண்டு வந்தது. அப்புறம் ப்ளஸ் டூ ரேங்க் லிஸ்ட்டை ஒழிச்சவர். ஒவ்வொரு தனியார் பள்ளிகளும் நாங்கள் தான் ஃபஸ்ட் ரேங்க், எங்கள் ஸ்கூல் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த முறையை வந்து ஒழிச்சவர் இவர். சரிங்களா? நமக்கு மிக முக்கியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வெயிட்டேஜ் முறைக்கு எதிரானவர். சரிங்களா? நமக்கு ஆதரவானவர் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. TET பாஸ் பண்ணி வச்சுருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. மிக பாதுகாப்பாக எல்லோரும் இருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாதுகாப்பாக இருந்தால் தான் நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு இனி பலன் கிடைக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.